اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
رسوله الكريم. அம்மா கூடிய சீருக்கெல்லாம் அல்லாஹ் தஆலா என்ன தண்டனை கொடுக்க வேண்டும், இவர்களை எப்படி தண்டிக்க வேண்டும் எனக்கூடிய சட்டங்களை பார்க்கும் பொழுது அல்லாஹ் சொல்கின்றான், இவர்களை மூன்று விதமான சட்டங்களை அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். ஒன்று, இவர்களை நீங்கள் கொலை செய்து விடுங்கள். இரண்டாவது, அல்லது மார்கை மாறுகால் வாங்கி விடுங்கள். மார்கை மாறுகால் வாங்கி துண்டிக்கப்பட வேண்டும், அல்லது நாடு கடத்தப்பட வேண்டும். எல்லா உரிமைகளையும் பறிக்கப்பட்டுவிட்டு இவர்கள் நாட்டை விட்டு விரட்டப்பட வேண்டும் என்பது அல்லாஹுடைய சட்டம். சரி, இது எப்படியா கொண்டவங்க என்ன ஏதுங்கிறது தெளிவாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கூறியதாவது, உரைனா குலத்தை சார்ந்த சிலர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் மதீனாவுக்கு வந்து தங்கிய போது அவர்களுக்கு மதீனாவில் தட்பவெப்ப நிலை ஒப்புக்கொள்ளவில்லை. எனவே அவர்களிடம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் விரும்பினால் தர்ம ஒட்டகங்களில் சென்று அவற்றின் பாலையும் சிறுநீரையும் அருந்தி நிவாரணம் அடைந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். இந்த பழக்கம் என்னன்னா, முன்னாடி இருந்து அரபு உலகத்தில் வந்து அரபு நாடுகள்ல அப்ப உள்ள அறியாம காலகட்டத்தில் இருந்த பழக்கங்கள். ஒரு வியாதிகள் ஏற்பட்டது அப்படின்னா அதற்கு நிவாரணம் தேடுவது போன்று இன்னைக்கு சிலர்கள் தேடிக்கிட்டு இருக்காங்கல்ல, நிவாரணம் தேடுறதுக்காக வேண்டி கோமியத்தை, கொரோனா வந்த சமயத்துல கோமியத்தை குடிச்சா போதும், சாணத்தை தடவுனா போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க, நிவாரணம் கிடைச்சிடும் அப்படின்னு. இதுபோல அன்றைய காலகட்டங்களில் அதிகமாக அவங்க என்னத்தை பயன்படுத்தினாங்க, அரபுலகத்துல வந்து இது போல ஒரு வியாதிகள் வந்துச்சு, ஒரு புதிய ஒரு வியாதிகள் போல தெரிஞ்சுன்னா உடனே ஒட்டகத்துடைய சிறுநீரகத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க அந்த கோமியத்தை. அப்ப ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஏம்மா நீங்க உங்களுக்கு இஸ்லாத்துக்கு வந்ததுக்காக நீங்க மதீனாவுக்கு வந்திருக்கீங்க, வந்ததுனால உங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சா நீங்க அதோடைய பாலை அருந்துங்க. இல்லை, ஏன்னா அவங்க முன்னாடி உள்ள அந்த மூட நம்பிக்கையில தான் இருக்கிறாங்க, இப்ப ஒண்ணு இவங்க தெளிவாக முழுமையாக ஈமானுக்குள்ள வரல அப்படிங்கக்கூடிய சூழ்நிலை இருக்கனால நீங்க சிறுநீரையோ அல்லது பாலையோ கூட நீங்க குடிச்சுக்குங்க, பாலையும் சிறுநீரையும் அருந்தி நிவாரணம் அடைந்து கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். அவ்வாறு அவர்கள் சென்று அதுபோல அவங்க செஞ்சாங்க, செஞ்ச உடனே குணமாயிருச்சு. இப்ப இந்த ஹதீஸுக்கு விளக்கம் கொடுக்கும் பொழுது சொல்றாங்க, அவங்க அதிகமாக பால்களை அருந்தினார்கள், ஒட்டகத்துடைய பால் அருந்தினாங்க, அவங்களுக்கு குணமாச்சு. பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஒட்டக மேய்ப்பாளர்களை தாக்கி கொலை செய்தனர். இவங்க என்ன செஞ்சிட்டாங்க, ஆக இந்த ஒட்டகத்துல ஏதோ ஒரு பெரும் மகிமை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒட்டக மேய்ப்பாளர்களை கொண்டு விடுகின்றார்கள். கொண்டு விட்டு இஸ்லாத்தில் இருந்து வெளியேறி விடுகின்றார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அந்த ஒட்டக மந்தையையும் ஓட்டி சென்று விடுகின்றார்கள். இது தர்மத்திற்காக வேண்டி வரப்பட்ட ஒட்டகங்கள். இந்த ஒட்டகத்தை மேய்ச்சிக்கிட்டு இருக்காங்க, அதற்காக வேண்டி பார்த்துக்கிட்டு இருக்கையில இப்ப இந்த மனிதர்கள் என்ன செஞ்சாங்க, இவங்க இஸ்லாத்துக்கு புதுசாக வந்தவங்களுக்காக வேண்டி உபசரிப்பு அனைத்தும் செய்த பொழுது இவங்க என்ன செஞ்சாங்க, அந்த நபரையும் கொலை செஞ்சுட்டாங்க. ஒட்டகத்தை எல்லாத்தையும் திருடிக்கிட்டு இவங்க போயிடுறாங்க, இஸ்லாத்தை விட்டு வெளியே போய் நாட்டை விட்டு வெளியே போயிடுறாங்க. இந்த செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எட்டிய பொழுது உடனே அவர்களை பின்தொடர்ந்து அவர்களை பிடித்து வர ஆட்களை அனுப்பினார்கள். அவர்கள் பிடித்து கொண்டு வரப்பட்டதும் பல கொடுஞ்செயல்களில் புரிந்த அவர்களது இடது கையையும் வலது காலையும் துண்டித்தார்கள். இதை மாறுகை மாறுகால்னு சொன்னது. எப்படி இடது கையை துண்டிக்கணும், வலது காலை துண்டிக்கணும், இது போலதான் துண்டிக்கணும். துண்டிக்கப்பட்டு அவரது கண்களில் சூடிட்டார்கள். பிறகு சாகும் வரை அவர்களை ஹர்பா என்று பகுதியில் போட்டு விட்டார்கள். இப்ப இந்த இடத்துல ரசூலுல்லாஹி செஞ்சது அடுத்து கண்ணை வந்து சூடிட்டார்கள் என்பதாக வருது. ஏன் அப்படின்னா வேற ஒரு ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது இந்த ஒட்டக மேய்ப்பாளர்களை போய் இவங்க என்ன செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அந்த தர்ம ஒட்டகத்தை மேய்த்து கொண்டிருந்த நபர்களை போய் கட்டி வச்சு கண்ணை புடிச்சு நோண்டிருக்காங்க. கண்ணை நோண்டி எடுத்துட்டு இவர்களை அது மட்டும் இல்லாம சன்னமாக வந்து கொடூரமான முறைகளில் தாக்கியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சது யாருன்னு தெரியுமா? இது ஒரு குலத்தை கோத்திரத்தை நாம் சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் இதெல்லாம் செய்தது யூதர்கள். அதான் நம்ம வழங்கணும். அன்றிலிருந்து இன்று வரை யூதனருக்கு ஒரு சுயநலத்துடன் பிடித்தவர்கள் தான். இது ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு நடந்திருக்கு. இந்த ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு தான் இந்த செயல்பாடுகள் நடந்திருக்கின்றது. இவர்கள் யூதர்களுடைய அந்த இனத்தை சார்ந்தவர்களா இருக்காங்க. அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையும் சரி, இவர்கள் யாரையும் நம்ப மாட்டார்கள், யாரையும் இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஒரு சுயநலத்துடன் இருப்பார்கள். தங்களுக்கு தேவை என்றால் மற்றவர்களை இவர்கள் அணுகக்கூடியவர்களாக இருப்பார்கள். யாரையும் எந்த சூழ்நிலையும் கொலை செய்வதற்கு தயங்க மாட்டார்கள். அவங்களுடைய சூழ்நிலைகள் என்ன? அதனாலதான் ரசூலுல்லாஹ் இருந்தோம் அவங்கள பிடிச்சு வர சொல்லி அதே போலவே தண்டனை கொடுத்தாங்க. முதல்ல இவங்க அழிக்கணும்னு நினைக்கல, ஆனால் இவர்கள் செய்த தவறின் காரணமாக அடித்தார்கள். மார்கை மாறுகால் வாங்கப்பட்டு இவர்களுடைய கண்களில் சூடிட்டார்கள். சூடிடப்பட்டு சாகிற வரை இவர்களை தூக்கி அந்த மணல் மேடான ஒரு பெரும் மலையின் மீது வைத்து விட்டார்கள். அவர்கள் அந்த வெப்பத்தின் காரணமாக சுருண்டு மாண்டார்கள். அப்ப இவர்கள் எந்த அளவிற்கு செய்தார்களோ அவர்களுக்கு தகுந்தாற் போன்று அங்கு தண்டனைகள் கொடுக்கப்பட்டது. இதான் இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். இந்த இடங்களில் யார் மார்க்கத்திற்கு முரம்பாக என்று சொல்வதை விட யார் தன்னுடைய நாட்டிற்கு துரோகம் செய்கின்றார்களோ, இந்த இடத்துல அதுதான் காரணமே. ரசூலுல்லாஹிக்கு வன்முறைகளில் இவர்கள் ஈடுபட்டார்கள். எல்லாம் ஒரு குழுவா சேர்ந்து போய் இவர்கள் செஞ்சதுடைய வன்முறைகளில் ஈடுபட்டார்கள். அதன் காரணமாக அவர்களுக்குரிய தண்டனைகள், பனிஷ்மெண்ட்கள் இந்த அளவுக்கு இருக்கணும். ஒரு நாட்டுடைய சட்டத்திட்டங்கள் இப்படி இருக்கும் பொழுதுதான் அங்கே வன்முறைகள் தலைதூக்காது என்பதையும் இந்த ஹதீஸின் வாயிலாக நமக்கு உணர்த்தி காட்டக்கூடியதாக இருக்கின்றது. எதை படித்தோமோ எதை கேட்டோமோ அதை விளங்கி நடக்கக்கூடிய நன்மக்களாக வல்லவர்களாக நம் ஆக்கி அருள்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக வ நஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். ஆமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.